முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க. இந்த பொங்கலுக்காக பார்த்தீங்கன்னா வர 9ஆம் தேதியிலேருந்து 14 வரைக்கும் ஸ்பெஷல் பஸ் போட்டிருக்காங்க. அந்த பஸ்ஸு வந்து எந்தெந்த ஊருக்கு போகிற பஸ்ஸு வந்து எங்கேருந்து போகும்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை வந்தவாசி பஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா KCBT MTC பஸ்லேருந்து கிளம்புமா. Guys, welcome back to my another new vlog. This is Solo Traveler Arun. So first of all அனைவருக்கும் இனிய பொங்கல் திரு நல்வாழ்த்துக்கள்ங்க. ஆமாம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தோன்னு உங்களுக்கே தெரியும். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்ங்க. KCBT தான் இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதி வந்து பார்த்தீங்கன்னா 13-1/2026ங்க. ஸோ இப்போ நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நம்ம ட்ராவல் விளாக்லாம் பண்ண போகிறதில்ல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல், அதாவது போகிக்கு முன்னாளுங்க இன்றைக்கி. ஸோ நம்ம KCBTயில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து எல்லோரும் ஊருக்கு போவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது கூட்டம் வந்து எப்படி இருக்குது. ஸோ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்லாம் அதிகமாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க சொல்லி பார்க்கலாம் தான் நான் வந்திருக்கேன். ஸோ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நான் வந்து தீபாவளிக்கும் வந்து இதே மாதிரி ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேங்க. ஸோ இதே மாதிரி தீபாவளி டைமில் பார்த்தீங்கன்னா இந்த KCBTயில் வந்து வீடியோ எடுத்து நான் போட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி இப்போ நான் வந்து பொங்கலுக்கு வந்திருக்கேன். ஸோ வாங்க, பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு 4 to 5 o'clock எல்லாம் ஆகுதுங்க. ஸோ ஏன்னா இந்த டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சவுத் சைட் போகிறதெல்லாம் வந்து இப்போ தான் ஊருக்கு போவாங்க. ஸோ அதான் போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அப்படியே நம்ம KCBT bus stand உள்ளே போகலாங்க. மக்களே பாருங்கள், மணி வந்து ஒரு 5 மணி தான் ஆகுது. இப்பயே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு. ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஆட்டோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காருன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேருந்து வராங்க. ஸோ அந்த லாஸ்ட்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த MTC bus ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே வரத்துக்கு வழிங்க, அது அப்படியே ஃபுல்லாக வந்துட்டுருக்காங்க. ஸோ இதுதான் பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸுங்க. இதை பற்றி நான் வந்து பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது, நம்ம அதிக விலாகில் வந்து பார்த்துட்டோம் நம்ம. ஸோ இந்த முறை என்னென்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து பொங்கலுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு செட்டப் மாதிரி பண்ணியிருக்காங்க. பானை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம். ஸோ இங்கே பாருங்கள், வணக்கம் பொங்கல். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாடுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசு மாடு ஒன்று நிற்க வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டோங்க. ஸோ இதுதான் வந்து உள்ள என்ட்ரன்ஸு. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி அதிக விளாகில் பார்த்துருப்போம். ஸோ அதனால் நம்ம பெருசாக அதை பற்றி பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, மொத்தம் இங்கே வந்து 8-9 பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஒவ்வொரு பிளாட்ஃபார்மாக போயிட்டு என்னென்ன பஸ் எங்கேருந்து போகுது, ஸோ அந்த இடத்துல வந்து ரஷ் எப்படி இருக்குது எல்லாமே பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஏடிஎம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் நிற்குதுங்க. பார்த்தீங்கன்னா க்யூ நின்று வந்து மக்கள் வந்து கேஷ் எடுக்கிறாங்க ஏடிஎம்மில் பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்களேன் மக்களே, எல்லோரும் மக்கள்லாம் அப்படியே கீழே உக்காந்துட்டாங்க. ஸோ ஒரு 5 மணிக்கே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, நைட் டைமில் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க இன்றைக்கி. வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணி உள்ளே போகலாம். முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க, இந்த பொங்கலுக்காக பார்த்தீங்கன்னா வர 9ஆம் தேதியிலேருந்து 14 வரைக்கும் ஸ்பெஷல் பஸ் போட்டிருக்காங்க. அந்த பஸ்ஸு வந்து எந்தெந்த ஊருக்கு போகிற பஸ்ஸு வந்து எங்கேருந்து போகும்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க உங்களுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை வந்தவாசி பஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கேசிபிடி எம்டிசி பஸ்லேருந்து கிளம்புமா. மற்றபடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கேசிபிடி நார்மல் ஃபுல்லாக இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் தான் கிளம்புங்க. மற்றபடி இந்த ஈசிஆர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎம்பிடி பஸ் ஸ்டாண்டு, அதாவது மாதாவரம் அதெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். காய்ஸ், இப்போ நம்ம இருக்கிறதா வந்து முக்கியமான பிளாட்ஃபார்ம்ங்க. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1, 2, 3. ஏன்னா இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் சைடுக்கான போகிற பஸ் எல்லாமே இந்த 3 பிளாட்ஃபார்மில் தான் கிளம்புங்க. ஸோ பொங்கல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும், அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குங்க. சரி வாங்க அப்படி உள்ளே போய் பார்க்கலாம், என்ன ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்களா, என்னென்ன பஸ் இருக்குது பார்க்கலாம் வாங்க. இதே கூட்டத்தை பாருங்கள் மக்களே, சரியான கூட்டம் இருக்குதுங்க இங்கே 5 மணிக்கு. எனக்கு தெரிஞ்சு எஸ்இடிசி பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்லாம் கிடைக்காதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணிட்டுருப்பாங்க. ஸோ எல்லோரும் வந்து ஊருக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து எஸ்இடிசி பஸ் தான் நின்றுட்டுருக்கு. ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் ஒன்றும் எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு மேபி நைட் டைமில் தான் ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சாதா டிஎன்எஸ்டிசி பஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நைட் டைமில் தான் ஆப்ரேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அப்படியே ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கலாம் பஸ் இருக்கான்ட்டு. அவளோடு எதிர்பார்த்த அந்த டிஎன்எஸ்டிசி ஸ்பெஷல் பஸ்லாம் அதோ நிற்குது பாருங்கள். இந்த லாஸ்ட்டில் இருக்குதுங்க. 3 பஸ் இப்போதைக்கு நிற்குது. எங்கெங்கே போகுது நான் பார்த்து சொல்கிறேங்க உங்களுக்கு. ஸோ இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு போகிற பஸ்ஸுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் பஸ்ஸு தாங்க இது எல்லாமே. இது மதுரைக்கு போகிற பஸ்ஸு. இதெல்லாம் வந்து இன்னும் போர்டு போடல.
இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி போகிற பஸ்ஸுங்க இது. பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 4 and 5ங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, பெரம்பலூர், தேனி, கொடைக்கானல் அந்த ஊருக்கு போகிற பஸ் இதெல்லாம். என்ட்ரன்ஸ்லேயே டாகு. மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா அதை விட சரியான கூட்டம் இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போகிற பஸ்ஸு நிற்கிதுங்க. பம்பா பஸ்ஸு, பம்பா போகிற பஸ் வந்து ஃப்ரண்ட்லேயே என்ட்ரன்ஸில் நிற்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸு தான் அதெல்லாம்.
5, 6, 7, 8 மற்றும் 9 ஆகியவற்றில் மட்டுமே
இந்த பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்த பேருந்துன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் பஸ்ஸெல்லாம் வந்து கான்ட்ராக்டில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருச்சி வரைக்கும் போகிற பஸ்ஸுங்க வருது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் கிடையாது, கான்ட்ராக்ட் பஸ்ஸு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் எடுத்த கான்ட்ராக்ட் பஸ்ஸுங்க. திருச்சிக்கு இவ்வளோ பஸ்ஸு நிற்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா திருச்சி பஸ்ஸு தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஸ்டால் மாதிரி போட்டு உக்காந்துட்டு இருக்காங்க என்கொயரிக்காக. ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ புதுக்கோட்டை பஸ்ஸுங்க இது. கரூர் பஸ்ஸுங்க. கரூருக்குலாம் பஸ்ஸு பார்த்ததே கிடையாது, இப்போ தான் நிற்குது கரூர் ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் அதிகமாக நிற்குதுங்க. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி பஸ் தாங்க, எதுவுமே வந்து எஸ்டிசி பஸ்ஸு கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பஸ்ஸு, தேனி பஸ்ஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா தேனிக்கு போகிற பஸ் தாங்க இதெல்லாம். பார்த்துருப்பீங்க, பஸ் ஸ்டாண்டு சரியான கூட்டமாக இருக்குங்க. 5 மணிக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ்ஸெல்லாம் விட்டுருக்காங்க. பட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி பஸ் தான் விட்டுருக்காங்க. பட் வந்து இன்னும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகும். நைட் டைம் தான் அதிகமாக போகும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்த பிளாட்ஃபார்ம் வந்து 7, 8 பிளாட்ஃபார்ம் போயிட்டு பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. மக்களே, இது பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 7 and 6ங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசி திருவண்ணாமலை போட்டிருக்கு. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம், தஞ்சாவூர், மன்னார்குடி, திருவாரூர், நாகப்பட்டினம், சேலம், ஊட்டி இந்த ஊருக்கு மட்டும் தான் இப்போதைக்கு இந்த நடைமேடை 7 and 6 கிளம்புங்க. இந்த இடத்துல ஓரளவு கூட்டமாக தாங்க இருக்குது.
ஸோ ஆக்சுவலி இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலி இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை போகிற பஸ் நிற்கிற பிளாட்ஃபார்மு. ஸோ இப்போதைக்கு வந்து இடம் வந்து மாற்றிருக்காங்க, அதான் போட்டிருக்காங்க. நம்ம எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்ப வந்து ஊருக்கு போகிறதெல்லாம் திருவண்ணாமலை செஞ்சி அதெல்லாம் போகிறதுக்குலாம் நம்ம எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருக்குது. தஞ்சாவூர், இந்த பட்டுக்கோட்டை, கும்பகோணம் போகிற ரூட்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் கிளம்புது. ஸோ இங்கேயும் கூட்டமாக தாங்க இருக்குது பஸ் ஸ்டாண்டு. கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரிசர்வேஷன் பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு போகிற பஸ்ஸு, அதில் யார் கண்டக்டரு, அவங்களோட கண்டக்டர் நம்பர் என்ன எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நேம் போர்ட்லேயே போட்டாங்க. கரெக்டாக 6 மணிக்கு போகிற பஸ்ஸு, 4, 4:15, 5 மணி அது பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வந்து கண்டக்டர் அவங்க நம்பர் எல்லாம் போட்டாங்க பாருங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் போகிற பஸ்ஸோட இன்ஃபர்மேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை போகிற வழிங்க. பட்டுக்கோட்டைக்கு எவ்வளோ ஸ்பெஷல் பஸ்ஸு பாருங்கள். லைனாக 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஸ்பெஷல் பஸ்ஸு. யார் டிரைவர் நம்பர், அவங்க கண்டக்டர் நம்பரு, கண்டக்டர் நேம் எல்லாமே போட்டிருக்காங்க. மன்னார்குடிக்கு எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ்ங்க இந்த மாதிரி போடுறது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் இருக்கிற பிளாட்ஃபார்மே பார்த்தோம். ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குலாம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற ப்ரைவேட் பஸ் நிற்கிற அந்த பிளாட்ஃபார்ம் போகலாங்க. அதான் பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 10, 11, 12 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் பிளாட்ஃபார்மு. அங்கே போய் பார்க்கலாம், அங்கே எப்படி இருக்க கூட்டம்லாம் பார்க்கலாம், வாங்க போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுங்க. ப்ரைவேட் பஸ் நிற்கிற பிளாட்ஃபார்முங்க. Platform number 10 and 11. So இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து கூட்டம் இருக்குதுங்க. ஏதாவது சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பஸ் நிற்கிது பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்ஸுங்க இதெல்லாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மக்கள்லாம் வந்து ரிசர்வேஷன் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க பஸ்ஸுக்காக. மக்களே, ஆம்னி பஸ்ஸில் ரேட்லாம் விசாரித்தேங்க. அதாவது திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் கிட்ட சொல்கிறாங்க. மதுரைக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாயிலேருந்து 2500 ரூபாய் கிட்ட சொல்கிறாங்க. திருநெல்வேலி, நாகர்கோவில்லாம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் கிட்ட வரைக்கும் போகுதுங்க ரேட்டு. 3000, 3500லாம் சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பயங்கர ஹெவியாக இருக்குங்க ஆம்னி பஸ்ஸில். கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உள்ளே எவ்வளோ கூட்டம்னு பார்த்துருப்பீங்க. 5 மணிக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா போக போக தான் நைட் டைம் ஆக ஆக தான் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து இன்னும் ஹெவியாக வரும். அப்போலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே அந்த பிளாட்ஃபார்ம்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நுழைய முடியாதுங்க, அவ்வளோ பேர் நிற்பாங்க. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அப்படி தாங்க இருந்தது. ஸோ என்னோட ஒரு சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தீபாவளி பொங்கல் டைமில் வந்து ஊருக்கு போகிறீங்கன்னா பெஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் ரிசர்வேஷன் பண்ணிடுங்க. நீங்க ரிசர்வேஷன் பண்ணாம நீங்க வந்தீங்கன்னா, இங்க ஒரே சண்டை தாங்க நடக்கும். எத்தனை பஸ் கூட உங்களுக்கு பத்தாது. நீங்க பெஸ்ட்டு ஆன்லைன்லேயே டிஎன்எஸ்டிசி பஸ் கூட பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் இருக்குது. அதை நீங்க புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க பாட்டு வந்து ஏறி கொஞ்சம் போன மாதிரி இருக்கலாம். அதை விட்டு இங்க வந்துட்டு நீங்க வந்து பஸ் கிடைக்காம அலைஞ்சிட்டு நைட் ஃபுல்லா ஒரு ப்ராப்ளம், அதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. ஏன்னா ஆம்னி பஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்லாம் வந்து நம்மளால ஒரு ஃபேமிலியா போகணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் கிட்ட ஆயிடும் போல. இங்க நீங்க மதுரைக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் 3 பேர் போகணும்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் கிட்ட வந்துடும் போல உங்களுக்கு. ஸோ ஓகே மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோல இருந்து பார்க்கலாங்க. ஒன்ஸ் அகைன் அனைவருக்கும் ஒரு இனிய பொங்கல் திரு நல்வாழ்த்துக்கள்ங்க. பாய்.